கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பெலன் என்று நமக்கு கற்றுத்தந்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நகைச்சுவையில் ஆத்தும ஆதாயம். இளைஞர்களின் நண்பன் என்று அழைக்கப்படும் ஜான் பாஸ்கோ இத்தாலியில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு பிறந்தவர். தாயின் அன்பான அரவணைப்பும் ஆலோசனைகளும் இவரை கர்த்தருக்குள் வளர செய்தன. சிறு பருவத்திலேயே தான் ஒரு குருவாக மாற வேண்டும் என்று ஆவல் கொண்டார். எனினும் பலமுறை கிடைத்த வெளிப்பாடுகளுக்கு பின்னரே தன்னை குருத்துவ பணிக்கு ஆயத்தம் செய்தார். நீ ஒரு கவனமற்ற குருவாய் இருப்பதை விட விவசாயியாக இருப்பதே மேல் என்ற தாயின் வார்த்தைகள் அடிக்கடி இவரை எச்சரித்தன. எனவே தன் பணிகளை மிகுந்த கவனத்துடனும் நேர்மையுடனும் செய்து வந்தார். நகைச்சுவை உணர்வோடும் கலகலப்பாகவும் பேசும் தன்மை உடையவர். இளைஞர்களையும் சிறுவர்களையும் அதிகமாக நேசித்து வந்தார். ஆக்கசக்தி நிறைந்த இளைஞர்களை கொண்டு ஆரட்டரி அமைப்புகளை ஏற்படுத்தினார். வாலிபர்களுக்காக மனமகிழ் நண்பர் குழுவை ஆரம்பித்தார். சாலையில் ஆதரவற்று கைவிடப்பட்ட வாலிபர்களையும் அரவணைத்து அவர்கள் வாழ்வு நலம் பெற கைவேலைகளை கற்றுத்தந்தார். ஆசாரி வேலை, தோல் வே தொழில், செருப்பு தைத்தல், அச்சடித்தல் இவைகள் மூலம் இளைஞர்கள் மறுவாழ்வு பெற்று வந்தனர். இளைஞர்களுக்கென சலேசியா சபை ஒன்றை ஏற்படுத்தினார். ஏறக்குறைய எழுபது புத்தகங்கள் எழுதி அவைகளை மக்கள் நலம் பெற விட்டு சென்றுள்ளார். விக்டர் ஹியூகோ போன்ற இறை மறுப்பு மனிதர்களை மனம் திரும்ப செய்ய உதவியாய் இருந்தார். இவரின் செயல்பாடுகளால் எண்ணற்ற இளைஞர்கள் தீய வழிகளை விட்டு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்ற ஆரம்பித்தனர். இன்றும் இவரின் பணி இன்பமுடன் தொடர்கின்றன. அன்பரே, நம் மூலம் நன்மை பெறப்போகும் மக்கள் கூட்டத்தார் யாவர் என்பதை சிந்திப்போமா? ஆண்டவரே, ஆன்மாக்களை எனக்கு தாரும், மற்ற அனைத்தையும் எடுத்துக்கொள்ளும். ஜான் பாஸ்கோ வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல கூறும் வார்த்தைகள். ஆண்டவரே, உலகப் பொருட்களை நான் இழந்தாலும் ஆத்தும ஆதாயம் செய்வதை விட்டுவிட மாட்டேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.